சின்ன வயசில் எனக்கு நகைகள் வாங்கணும் அப்படின்னு ஆசை, எனக்கு நகை போட்டுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். ஆனால் வீட்டில் கேட்க மாட்டேன். எனக்கு இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க அப்படின்னு நான் வீட்டில் கேட்க மாட்டேன். ஏன்னா என்னுடைய வீட்டினுடைய சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை எனக்கு தெரியும். ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னு சொன்னாலும் அம்மாவும் அப்பாவும் அதுக்கு எவ்வளவு சிக்கனம் பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால ஒரு ஆசை இருக்கும். என் கூட விளையாடுற பிள்ளைங்கள்லாம் வந்து செயின், கம்மல், மோதிரம் இதெல்லாம் வந்து தங்கத்தில் போட்டிருப்பாங்க. எனக்கு அவங்கள பார்க்கும்போது ஆசையாக இருக்கும். ஆனால் என்னுடைய சூழ்நிலை என்னால் வாங்க முடியாது. அதே மாதிரி நான் ஏன் அப்படி ஆசைப்படுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த பிளாஸ்டிக் கம்மல், மெட்டல் கம்மல் அந்த மாதிரி போட்டிருப்பேன். அது அந்த தண்ணி, உப்பு தண்ணி பட்ட உடனே, காற்று உப்பு காற்றுலாம் பட்ட உடனே அது ஒன்று துரு பிடிச்சிடும், இல்லை வெளுத்து போயிடும், இல்லை பிளாஸ்டிக் கம்மல் வெளுத்து போயிடும், உடஞ்சி போயிடும், மறுபடியும் ஒன்று வாங்கணும். இது அடிக்கடி எங்கள் அம்மா கிட்டே நான் கேட்குறதுக்கு எனக்கு சங்கடம். ஏன்னா குடும்ப சூழ்நிலை எனக்கு தெரியும். அம்மா கிட்டே கேட்டு அப்போதைக்கு ஒரு ரெண்டு ரூபான்னு கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன் கம்மல், அஞ்சு ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அந்த கம்மல் கூட வாங்கி போட்டுக்கணும் அப்படின்னும் போது, அம்மா எனக்கு ஒரு ரெண்டு ரூபாய் கொடு கம்மல் வாங்கிக்கணும் அப்படின்னும் போது அம்மா கொடுத்துருவாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சதால் நான் அதை வந்து கேட்கறதுக்கு தயங்குவேன். ஆக எனக்கு ஆசை இருக்கும், ஆனால் சரி பரவாயில்ல, நமக்கு இப்போ சூழ்நிலை சரியில்லை, நமக்கு அதை வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும், அதை வாங்கக்கூடிய சூழல்கள் வரும், அதை வாங்கக்கூடிய காலம் வரும், அப்போ நம்ம அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு ஏக்கமும் இல்லாமல், எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் சகஜமாக எல்லாருக்கூடயுமே நான் விளையாடுவேன். என் கூட இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுமே கம்மல், வளையல், நகைகள் எல்லாம் போட்டிருப்பாங்க என்னை தவிர. ஆனாலும் எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். நமக்கு இல்லை, ஆனால் அவங்க போட்டிருக்காங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, பரவாயில்ல, நம்மளும் ஒரு நாளைக்கு வாங்கலாம் அப்படி தான் நினைப்பேனே தவிர நமக்கு கிடைக்கல அவங்க மட்டும் போட்டிருக்காங்க அந்த மாதிரி எண்ணம் எனக்கு வந்ததே கிடையாது. அதனுடைய ஒரு பிரதிபலனோ என்னவோ இப்போது எனக்கு ஓரளவுக்கு நகைகள் அப்படிங்கிறது வாங்கக்கூடிய ஒரு சூழலை கடவுள் உருவாக்கியிருக்கிறார்.